இருக்குது.
இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னே தெரியல. ஸ்கேட்டிங் போர்டு. அது வந்து கை இப்படி கை
அதுதானே சுகாசு.
இதில் பழகிட்டு அதில் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னமோ சைக்கிள்னு தான் சொல்லுவாங்க. ரேசரா?
ஆறாவது நான் சைக்கிள் தெரியுமா? அது மாதிரி நான் ஃபர்ஸ்ட்
நீ ஓட்டு, கொஞ்சம் தூரம் வா.
எங்க தெரியாதுங்க.
அட வாமா, நீ உழுகிறத நாங்கள் வாக்கணுமில்ல. நேயர் விருப்பம் உங்களுக்காக, இது உங்களுக்காக. காயத்ரி அவர்கள் உழுக போகிறார், இது உங்களுக்காக.
அழகா போச்சு, எனக்கு வர மாட்டேங்குது.
சுகாஸ் நீ வா, ஒரு டைம் ட்ரெயின் கொடு. அதை பார்த்துட்டு நீ அப்படியே பண்ற பண்டுலின்னா இன்னைக்கு. மெதுவா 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 போவான் சுகாசே, அடிச்சு போடுவேன் நான். மெதுவா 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 பண்ண, உனக்கு காலெல்லாம் உரைச்சிக்கும். குடு மொத்தம். இப்போ அதே ஸ்பீடில் நீ அங்கே போயிட்டு வட்டம் முடிச்சுட்டு வர, இல்லைன்னா அவ்வளோதான் இன்னைக்கு. வா ஓட்டு. நீ சைக்கிள் தானே, என்ன உருட்டிட்டு தெரியல.
ஓட்டம் நல்லா தானே.
ஏய் காலை வை. சைக்கிள் தான் ஓட்ட கையில, இதுவும் உனக்கு ஓட்ட தெரியாதா?
சைக்கிள் கூட பயம் இல்லாம ஓட்டிடலாம் மாட்டேன்.
காலை வை. உந்து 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 சீக்கிரம். சப்ஸ்கிரைபர் உங்களுக்காக, இதோ உங்களுக்காக. காயத்ரி அவர்கள் இப்போ பல்ட்டி அடிக்க போங்க. இது என்னது இப்படி வர நொண்டி அடிச்சுட்டு அந்த நடக்க முடியாதீங்க, நடந்து வர வரும். காலில் புண்ணா?
இல்லைங்க.
நல்லா நடங்க, திரும்புங்க, அதே மாதிரி திரும்புங்க.
ஓகே, பயமா இருக்குதுங்க. சுகாஸ் ஓட்டும் போது பார்த்தா
எங்க நான் ஓட்டுமா? எனக்கும் ஓட்டவே தெரியாது.
பரவாயில்ல, நீங்க எப்படி ஓட்டுறீங்க நான் பாக்குறேன். அப்பதான் இப்படி நிக்க வச்சுட்டு ஏறலாம்னு போற போட்டு இப்படி போய் விழுந்துடுச்சு.
அதை நான் பார்க்காம விட்டேன். ஆனா நீ உழுகல பாத்தியா எப்பயுமே?
சோடு உழுந்தா என்ன ஆகுறது? காரை உடஞ்சிடாது.
அந்த அளவுக்குலாம் இல்லை,
அப்படியே தானே இருக்குங்க.
ஐயோ உருட்டும் போது பயமா இருக்குது.
வண்டி ஓட்டுற ஆளு நீங்களே இப்படி பயக்கிறீங்க, அப்புறம் என்னையெல்லாம் நினச்சி பாருங்க.
வண்டிக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. நீ வண்டி கண்டிட்டு
இல்லை சைக்கிள் ஓட்டுறீங்க, வண்டி ஓட்டுறீங்க.
ஐயோ
திருப்பி போங்க இங்கே.
தூக்குனா இப்படி தூக்குது, இது தூக்குது, இது தூக்குது.
இருங்க, நாங்கள் முன்னாடி வைக்கிறோம்.
ஏன் இவ்வளவு பலவரியோட நீ சுத்தி சுத்தி எடுக்கிற?
வளைச்சு வளைச்சு எடுக்கும். என்னை மட்டும் வா வா வான்னீங்களா?
என்ன பிரேக்கும் இல்லாததுனால.
இருங்க இருங்க, அப்போ நான் முன்னாடி வைக்கிறேன். இங்கே பாருங்க எப்படி உளுந்து கிடக்குதுன்னு. இதுக்கு நான் பரவாயில்ல.
ஏய் அது சாலத்துக்கு போடும்போது
இந்த வந்துருங்க. மூஞ்சி வந்து சரியாக தெரியலிங்க. நீங்கள் தான். பரவாயில்ல தெரியுது, வாங்க. நானும் இதே தானே பண்ணேன், என்னைய மட்டும் பேசுனீங்க.
நீ பண்ணது இதை.
இதுதான் நீ எங்க வர்ற?
சரி நீங்க வாங்க.
அப்புறம் இப்படின்னு, அப்புறம் இப்படின்னு, அப்புறம்
அப்படியாவது ஓட்டுனேன்னு சந்தோஷப்படணும். ஓ, எங்கேயும் வண்டியே தெரிய மாட்டேங்குது. ஐயோ, சிரிக்கிறதெல்லாம் மியூட் போட்டுருங்க தயவு செஞ்சு. பயந்துக்கு போறாங்க ஆடியன்ஸ்.
சுகாஸ் நீ இவ்வளோ வேகமா ஓட்டா சுகாஸ், எனக்கு கோவம் வந்துரு. பயமா இருக்கு.
எங்களால ஓட்ட முடியல சுகாசு.
இல்ல பயமா இருக்குதுல்ல.
ஆமாங்க, இளங்கன்று பயமறியாதுன்னு சும்மாவா சொன்னாங்க.
வெற்றி வெற்றி வெற்றி. வா, நீ அதான் வர மாட்டேற இப்போ. நான் வந்தேன்ல, வா. நீ வரலையும் விட மாட்டேன் இன்னைக்கு.
பயமா இருக்குதுங்க.
வா. நேயர் விருப்பம் இது உங்களுக்கு.
ஏதோ உங்களுக்காக உங்களுக்காக என் சோலையுமே முடிச்சிருவீங்களாட்டுக்குது.
சரி, ஒரு அடி மட்டும் வா நீ. வா, ஒரே அடி மட்டும் வா. வா வா வா. அதான் அப்படி போகுது மூஞ்சி. பூனை வார அங்க ஒன்று அலறி அடிச்சுட்டு பின்னாடி ஓடுது. ஓடியே போச்சு பதருக்கு.
ஐயோ பயம்
நானே பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்னா நீங்கள் நினச்சிக்குவீங்க ரொம்ப பில்டப் கொடுக்குறாங்கன்னு. ஆனால் அது வந்து இப்படி தோட்டம் அது ஏறினாவே சாயுது, இல்லைன்னா மேலே தூக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பயமா இருக்குதுங்க.
ஒரு மாற வலிக்கிட்டு விழுந்துருவோமோ அப்படின்னு வந்த ஒரு பயம் இருக்கு. சரி கொடுத்துரு. ஆனால் சுகா, ஏன்னா சுகாஸ் ஓட்டுறது இவ்வளோ ஸ்பீடில் பயமாக பயமாக இருக்குது.
ஐயோ பயங்கரமா ஓட்டுதுங்க இது.
சுகாஸ் இது வேணாம், மெதுவாக ஓட்டு சுகாஸ், ஸ்பீடாக ஓட்டாத.
எப்படி சுகாஸ் நீ ஓட்ட கத்துக்கிட்ட?
நாங்களாம் ஏறி நின்று வளைஞ்சு போச்சு அது.
யார் கத்து கொடுத்தா?
அது ஃபஸ்ட்டு நாள்லேருந்தே ஓட்டுது. உங்கள் அப்பா வாங்கிட்டு வந்ததுலேருந்தே இப்படி தான். எங்கேருந்து பழகணுமோ பழகணும்னாட்டு ஓட்டிட்டு இருக்கிறான். நம்ம அது இதுன்னு சொன்னோம்ல ஆதிரன் குட்டியை, அப்படி சொல்ல வேண்டாம், அதை நான் இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நாங்கள் எங்கள் பேச்சு வழக்குப்படி குழந்தைய அவன் இவன் சொல்ல மாட்டோம்.
அவங்க எப்படி அப்புறம் குழந்தைய அவன் இவனும் நம்ம சொல்ல முடியாதுல்லங்க.
அதனால நாங்கள் அப்படி அவங்க இவங்க அம்மா இல்லைன்னா அது இது. மெதுவா மெதுவா மெதுவா. சரி போதும், நம்ம இந்த விளையாட்டு இதோட முடிச்சுக்கலாமா சுகாஸ்? பயமாக இருக்குது, பயங்கரமாகவும் இருக்குது.
ஆ
ஆராதனா பாரு, நானி ஒரு சாக் பீஸ் எடுத்து ஒரு போர்டு ஃபுல்லாக அங்கே வாரு காட்டு. உங்கள் அப்பா இங்கே வாரு காயத்ரி, சாக் பீஸ் உருளையாக்கிறத போட்டு உருட்டு உருட்டு உருட்டி பென்சில் மாதிரி வண்டி.
ஒரு சாக்பீஸ் நாம ராம கட்டியா தாக்கிட்டேன்.
இங்கே வாரு, இது எழுதுமா, அங்கே வாரு. வேலைக்கு ஆகுமா? காட்டுதாம்மா, இன்னும் எடுத்துகிட்டு வந்து காட்டுதாம்மா. அங்கே வாரு போகிற வேகத்தை. ஆ போட்டு பழகுங்க, இதையாவது செய்யுங்க தயவு செஞ்சு. அங்கே வாரு, மெதுவா மெல்ல. இதே இப்போல்லாம் பிளாஸ்டிக்லேயும் இருக்குதுல்ல. எங்க யார் வாங்கி கொடுத்தது?
எங்க அப்பா.
உங்க அப்பாவா?
எங்க அப்பா,
எங்க அப்பா தான் வாங்கி குடிச்சலோ.
எங்க அண்ணா, எங்க அண்ணா.
எங்க அப்பா. எங்க அப்பா.
நீ எழுதிடுவியா?
நான் ஈஸியாக போடுவேன்.
ஆ ஈஸியா போடுவேன்னு சொல்லிட்டேன். எங்க போட்டு காட்டுங்க.
இது நீங்கள் எடுத்துக்கணும். இங்கே மொட்டைக்கோழி இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து
அந்த கோடு மட்டும் நாங்க சின்னதா போட்டுக்குவோம். ஏமா
அழகி இது போட்டு பழகுனதே பெருசு. ஏன் அழகி?
ஒன்று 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 போட்டு காமிங்க.
ஒன் போட்டு காமிச்சிருமா? ஒன்று ஒன்று கோடு, ஒரு கோடு, ஒரு கோடு,
ஒரு கோடு ஒன்று நான் சாப்பீஸே உடச்சு போட்டேன்.
ஒன்று போட்டு காமிச்சிரு. ஒன்
ஒன்.
போட்டு காட்டுமா?
ஐ போட்டாச்சு. ஏ அழகடி மணி அம்மா நான் வர மாட்டேங்கிற.
இழைச்சி போச்சு ஆராதனா, உடம்பு சரியில்லாம போனதுலேருந்து.
ஆமா,
கமெண்டில் கூட சொல்லியிருந்தாங்க, அக்கா சத்தானது கொடுங்க பாப்பா இழைச்சி போச்சு அப்படின்னு.
கொடுத்தா சாப்பிட்டா தான் ஆகுங்க. ஐயோ
அந்த உடம்பு சரியில்லாம போகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சுத்தமாக சாப்பிட மாட்டேங்குது. விரும்பி சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட சாப்பிட மாட்டேங்குது காயத்ரி. அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அந்த மிக்சரெல்லாம் எப்படி சாப்பிடும்ல, அது ஒன்று தான் நொறுக்கு தீனி மாதிரி தின்னுட்டு இருக்கோம். போட்டு கொடுக்குற வேணாம் வேணாம்னு அப்படியே திருப்பி கொண்டு வருது மிக்சரை.
அது உப்பு மந்திரிச்சிட்டு வந்துதான் ஆகுங்கக்கா.
பாவம் குழந்தை.
உடஞ்சு போச்சு. அதனால எங்களுக்கு வேண்டாம்.
சும்மா அவங்கெல்லாம் சும்மா அந்த பங்களாபுதூர் போனோம்ல, அங்கே எங்கே போனாலும் பிள்ளைய பெரிய வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்னு சொல்லி சொல்லியே இன்னும் ஒன்றாவது படிக்கிற பிள்ளையாட்டு இருக்குது, விழு விழுன்னு இருக்குது.
ம்.
ஹைட்டுக்கும் அதுக்கெல்லாம் என்ன சம்பந்தம்? பாவம்.
அவங்க அப்பா உங்களை யாரும் கொஞ்சம் ஹைட்டா வருது, அதுக்கு என்ன பண்றது?
அவங்க அப்பா நல்லா ஹைட் என்னை விட, அதனால அப்படி வர மாட்டிருக்குது. யாராதுண்ணா மாமியாரெல்லாம் பார்த்து எவ்வளோ ஹைட்டுன்னு ஒல்லியா விழு விழுன்னு
நீ அப்பா வாட்டமா இருந்தா? ம். நான் அதனால சொன்னாதான் பார்க்க மாட்டேங்க.
அந்த மாதிரி இருக்கிறனால அப்படி இருக்குது. சுகாசே போது வாங்க, நீ ஓட்டுவீங்க.
போதும்.
காயத்ரி ஒரு தடவை ஓட்டு காயத்ரி.
இன்னொன்னு போதுங்க, நான் ஓட்டின வரைக்கும் எனக்கு பயமா இருக்குதுங்க. நீங்க அந்த ஷார்ட்ஸ் எடுங்க.
ஆராதனா குட்டி, ஆராதனா குட்டி, ஏய் இங்கே வருமா, பாய் சொல்லு. பாய் பாய். அது யார் பேர் எழுதிக்குது? ஆராதனா, ஆராதனா அப்படின்னு எழுதிக்குது.
ஆராதனா யாருமா? மயிலம்மா, மயிலம்மா.
ஆரா யாரு?
ஆராதனா யாரு?
சரி அத்தை பாப்பா வேற என்ன? அத்தை பாப்பா வேற என்ன?
சொல்லி ஒரே ஒரு தடவை சொல்லுங்க.
ஆதி. ஆதி ஒரே தடவை சொல்லு.
தம்பி இல்ல, தம்பி பேர் சொல்லுங்க.
ஆதி.
ஆதி சொல்லிடுங்க ஒரு தடவை. சொல்லிடுச்சு.
அது இது ஆறா, அது ஆதி.
ஆதிரன் சொல்றதை விட வந்து அவங்க அத்தை பாப்பா, அத்தை பாப்பா, அத்தை பாப்பா, அதேதான் பேரு ஆராதனா பொறுத்த வரைக்கும்.
அப்படிதான் சொல்லுவாங்க.
அம்மா அத்தை பாப்பா எங்க, அத்தை பாப்பா எங்க, எங்கிட்ட வந்தாலுமே அத்தை அத்தை பாப்பா எங்கிட்ட வந்து அதேதான் கேட்கறது.
மாமா பாப்பா இல்லை. அத்தை பாப்பாலாம் தெரிஞ்சு வச்சுக்குவீங்க. ஏமணி?
<laughs>